The Ark Connect App உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தத்தை கற்பிக்கும் ஊழியம். போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளும் நன்மைகளும். மூடப்படும் திருச்சபைகள், கிறிஸ்தவர்களின் சவாலும் உண்மையான காரணமும். நெருப்பின் கீழ் ஈரான் கிறிஸ்தவர்கள், கைவிடாத நம்பிக்கை. கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தத்தை கற்பிக்கும் ஊழியம். அமெரிக்காவில் இந்த கிறிஸ்துமஸ் சீசனில் Child Evangelism Fellowship என்கிற அமைப்பு தனது Christmas Party Clubs மூலம் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை கொண்டு சேர்க்க முயற்சிக்கிறது. இந்த நிகழ்வுகள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் கிறிஸ்துமஸின் அர்த்தத்தை கற்பிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் நிறுவப்பட்ட Child Evangelism Fellowship அமைப்பு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை பரப்ப மக்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. இந்த ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் தன்னார்வலர்களை தயார்படுத்தவும் எண்பது நாடுகளில் மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் கிளப்புகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. இவ்வமைப்பின் ஊழியர்கள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பாதிப்புகள் நிறைந்த பகுதிகளில் நற்செய்தியை பரப்புகிறார்கள். கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியுடன் மக்களுக்கு இயேசுவின் நற்செய்தியை கொண்டு செல்ல கிறிஸ்தவ சமூகத்தை Child Evangelism Fellowship அமைப்பு அழைக்கிறது.
Child Evangelism Fellowship அமைப்பின் ஊழியத்திற்காக ஜெபிப்போம். இந்த பண்டிகையின் நாட்களில் கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை மக்களிடம் சொல்லும் பொழுது மகிழ்ச்சி உண்டாகட்டும்.
போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளும் நன்மைகளும். ஆகஸ்ட் மாதத்தில் மேற்கு வங்காளத்தில் நடந்த ரெக்ளைம் the night போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். பெண் பயிற்சி டாக்டரின் கொடூர கொலை பின்னணியில் நடந்த இந்த நிகழ்வு பெண்கள் சந்திக்கும் அச்சத்தையும் பேராபத்தையும் எடுத்துக்காட்டியது. இருபத்தி மூன்று வயதான ஒரு பெண் அப்போராட்டத்திலிருந்து திரும்பும் வழியில் ஒரு கும்பலால் சீண்டலுக்கு உள்ளானார். அதிலிருந்து தப்பிக்க அப்பெண் சமையல் கத்தியை பிடிக்க நேரிட்டது. தெற்கு ஆசியாவை பொறுத்தவரை இந்தியாவில் பெண்கள் தைரியமாக போராட்டங்களை முன்னின்று நடத்துகின்றனர். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் அடக்குமுறைகளை எதிர்ப்பதற்காக பெண்கள் போராட்டங்களை முன்னெடுக்கின்றனர். ஆனால் இந்த துணிச்சலான செயல்களால் அவர்கள் மிரட்டல்களையும் பழிச்சொல்களையும் எதிர்கொள்கின்றனர். மிகவும் பாரம்பரியமான சமூகங்களை சேர்ந்த பெண்கள் போராட்டங்களால் பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்கின்றனர். குடும்பங்களின் ஆதரவு இல்லாத பெண்கள் பல சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்குமான போராட்டங்களில் அவர்கள் தொடர்ந்து முன்னிற்கின்றனர். பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்த்து நிற்கும் அவர்களின் துணிச்சல் நம் அனைவருக்கும் ஒரு பாடம். அவர்களின் வெற்றி சரியான பாதுகாப்பையும் மதிப்பையும் நமக்கு பெற்றுக் கொடுப்பது மட்டுமில்லாமல் கற்றுக் கொடுக்கிறது.
நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் போராடும் பெண்களுக்கு தேவன் பாதுகாப்பையும் வலிமையையும் தர ஜெபிப்போம். பெண்கள் எதிர்கொள்ளும் வன்முறை, அடக்குமுறை மற்றும் துன்புறுத்தல்கள் நீங்க ஜெபிப்போம்.
மூடப்படும் திருச்சபைகள், கிறிஸ்தவர்களின் சவாலும் உண்மையான காரணமும். அமெரிக்காவின் பால்டிமோர் பகுதியில் பல திருச்சபைகள் மூடப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் செயின்ட் செசிலியா கத்தோலிக்க திருச்சபையில் இறுதி ஆராதனை நடந்தது. இது பலரின் மனதை நெகிழ வைத்தது. அத்திருச்சபையின் விசுவாசிகள் கண்ணீருடன் சபையிலிருந்து விடை பெற்றனர். திருச்சபையின் நிதிநிலை சீராக இருந்தாலும் மூடலின் காரணம் பலருக்கு புரியவில்லை. சில விசுவாசிகள் மூடப்படும் தங்களது திருச்சபையினை விட்டு வெளியேற மறுத்து தைரியமாக நிற்கின்றனர். நியூயார்க்கில் உள்ள மாஸ்மோப் என்கிற அமைப்பு திருச்சபைகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. செயின்ட் ஜான் கேண்டி திருச்சபையில் இந்த அமைப்பின் முயற்சியால் விசுவாசிகளின் வருகை ஐம்பதிலிருந்து முன்னூறாக அதிகரித்தது. இந்த சமூக அமைப்பு திருச்சபைகளை மீட்டு தேவையான ஆதரவை வழங்குவதில் விருப்பம் காட்டுகிறது. திருச்சபைகளை மூடுவது கிறிஸ்துவ சமூகம் குறைவாக இருப்பதை குறிக்கிறது. ஆனால் அங்குள்ள கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையின் வெளிச்சம் என்னவோ பிரகாசமாக இருக்கிறது. திருச்சபை மூடல்கள் கிறிஸ்துவின் செய்தி ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது பரிசுத்த வார்த்தையை பகிர வேண்டிய அவசியத்தை நினைவுபடுத்துகிறது.
திருச்சபைகள் மூடப்படும் இடங்களில் உள்ள சபை மக்களுக்கு தேவன் ஒற்றுமை, ஆறுதல் மற்றும் வழிகாட்டுதலை வழங்க ஜெபிப்போம்.
நெருப்பின் கீழ் ஈரான் கிறிஸ்தவர்கள், கைவிடாத நம்பிக்கை. வடமேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாரிட்டானியாவில் கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்பங்களை சந்திக்கிறார்கள். இஸ்லாமிலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மாறுபவர்கள் வேலை இழப்பு, துன்புறுத்தல் மற்றும் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலைகளில் உள்ளனர். கிறிஸ்தவ நம்பிக்கையை வெளிப்படையாக பின்பற்ற முடியாமல் தவிக்கிறார்கள். ஈரானில் மனமாற்றம் செய்த கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்பங்களையும் சிறை தண்டனைகளையும் சந்திக்கிறார்கள். சமீபத்தில் மூன்று கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை பரப்பியதற்காக துன்புறுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். சிறையில் துன்புறுத்தப்பட்டாலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை துறக்க மறுத்தனர். ஈரானில் கிறிஸ்தவர்களின் அடக்குமுறைக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மத சுதந்திரத்தை வலியுறுத்திய ஐக்கிய நாடுகள் சபை சிறையில் உள்ள அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஆனாலும் மனமாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்களுக்கு முழு சுதந்திரம் என்பது பெரும் கனவாகவே உள்ளது. மாரிட்டானியாவிலும் ஈரானிலும் கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்தல்களை எதிர்கொண்டாலும் அவர்களின் நம்பிக்கையும் பலமும் கிறிஸ்துவின் சக்தியை பிரதிபலிக்கிறது.
மௌரிட்டானியாவிலும் ஈரானிலும் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் கிறிஸ்தவர்களை தேவன் ஆறுதல் படுத்தவும் அவர்களின் நம்பிக்கை உறுதியாக இருக்கவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.